உயர்கல்வியில் உயர் பணி. கல்லூரி பல்கலைக்கழகங்களில் பாங்குறப் பணியாற்றி உயர்கல்வி நிலையங்கள் நிறுவ உறுதியாய் உழைத்த உத்தமர் முனைவர் அப்துல் ஹக்கின் 67வது ninavu naal 15/3/2024. Abdul Haq 1918 சென்னையில் துவக்கப்பட்ட அரசு முஹம்மதியா கல்லூரியில் இளங்கலை பட்டமும், 1923 அப்சல் உலமா பட்டமும், 1924 முதுகலை பட்டமும் பெற்றார். அதே கல்லூரியில் அரபி, உருது, பாரசீக பேராசிரியராக பணியாற்றினார். இலண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் முனைவர் மர்கோலியத் என்ற கிறித்துவ பேராசிரியரின் வழிகாட்டலில் இப்னு சனாவுல் முல்க் பற்றி ஆய்வு செய்து 1938 முனைவர் பட்டம் பெற்றார். 1938 1948 வரை 10 ஆண்டுகள் சென்னை முஹம்மதியா கல்லூரி முதல்வராக பணிபுரிந்தார். அப்பொழுது 1943 இஸ்லாமிய பொருட்காட்சியை நடத்தினார். இக்காலகட்டத்தில் கல்வித்துறையில் உதவி இயக்குநராக நியமிக்கப்பட்டார். 1948 1952 வரை சென்னை மாநில கல்லூரியில் முதல்வராக இருந்தார். அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழக துணைவேந்தராக சில காலம் சீரிய பணிபுரிந்தார். 1958 மாநில தேர்வாணைய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் உறுப்பினராக பணியாற்றினார். இத்தாலிய மக்களின் வாழ்வை விளக்கும் இத்தாலி என்ற நூலை உருதுவில் வெளியிட்டார். 19ஆம் நூற்றாண்டில் சென்னையில் உருது பத்திரிகை தொழில் என்ற இவரின் ஆய்வுக்கட்டுரை சிறப்பானது என்று பாராட்டப்பட்டது. கர்னூல் முஸ்லிம் கல்லூரி, சென்னை புதுக்கல்லூரி, திருச்சி ஜமால் முகமது கல்லூரி நிறுவ பேருதவி புரிந்தார். 15/3/1958 மாரடைப்பால் இறந்தார். அவரின் பணிகள் இரவா புகழுக்குரியவை.